தென்னிந்திய திருச்சபை கன்னியாகுமரி பேராயம் திருமறைப்பள்ளி பாடத்திட்டம் புல்லுள்ள மேய்ச்சல் junior volume two. Hi junior குட்டீஸ், இன்றைக்கி நம்ம யாக்கோ நாலாவது பாடமான யாக்கோபு பாடத்தில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மனன வசனத்தை பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். இனி விடை தருக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, யாக்கோபு என்பதின் பொருள் என்ன? யாக்கோபு என்பதோட பொருள் என்ன? பிறர் உடைமைகளை பறிப்பவர். இந்த யாக்கோபோட அம்மா அப்பா யாருன்னா, அப்பா செபதேயு, அம்மா சலோமி. யாக்கோபின் ஊர் எது? பெத்சாய்தா. இந்த பெத்சாய்தா எங்கே இருந்தது? கலிலேயாவில். இயேசுவின் தாய் மரியாளின் உடன் பிறந்த சகோதரி யாரு? சலோமி. இயேசுவின் தாய் மரியாளோட உடன் பிறந்த சகோதரி தான் இந்த சலோமி. இந்த சலோமி தான் யாரு? யாக்கோபோட அம்மா. சரியா? அடுத்த கொஸ்டின், செபதேயு சலோமியின் மகன்கள் யார்? இவர்களுக்கு ரெண்டு ரெட்டை பிள்ளைங்க. யாரெல்லாம்னா யோவானும் யாக்கோபும். இந்த யாக்கோபு எந்த கடற்கரையில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தான்? கலிலேயா கடற்கரையில். இந்த கலிலேயா கடற்கரையில் அவன் வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தது யாரு கூடனா அவன் தந்தையான செபதேயோடு. அப்போ யாக்கோபு யாரோடு வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தான்? தன் தந்தையான செபதேவோடு. சரி, அடுத்த கொஸ்டினுக்குள்ளாடி போவோம். யாக்கோபு தன் தந்தையுடன் வலையை பழுது பார்த்து கொண்டிருக்கும் போது யாரால் அழைக்கப்பட்டான்? இயேசுவால். அப்போ அங்கே யார் வர்றா? இப்போ இயேசு வர்றாங்க. இயேசு வந்து என் பின்னே வாருங்கன்னு அழைக்கிறாரு. அப்போ அழைத்த உடனே இந்த யாக்கோபு என்ன செய்வான்? சன தனக்கு சொந்தமானவைகளை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றார். அப்போ அடுத்த கொஸ்டின், தனக்கு சொந்தமானவைகளை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றது யார்? யாக்கோபு. இயேசுவால் முக்கியமான இடத்திற்கு உயர்த்தப்பட்டது யார்? யாக்கோபு. யாக்கோபு யாரால் முக்கியமான இடத்திற்கு உயர்த்தப்பட்டான்? இயேசுவால். இயேசு எருசலேம் நோக்கி சென்றபோது எந்த கிராமத்தார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை? எந்த கிராமத்தார்? சமாரியா கிராமத்தார். அப்போ யார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை? சமாரியா கிராமத்தார். இயேசு எங்கு சென்றபோது சமாரியா கிராமத்தார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை? எருசலேம் சென்றபோது. எந்த கிராமத்தின் மீது யாக்கோபும் யோவானும் கோபம் கொண்டனர்? சமாரியா கிராமத்தின் மீது. ஏன் அவங்க கோபம் கொண்டாங்க? ஏசப்பாவை எருசலேம் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏசப்பாவை சமாரியா கிராமத்தினர் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை. அதனால இந்த யோவானும் யாக்கோபும் யார் மீது கோபம் கொள்கிறார்கள்? சமாரியா கிராமத்தார் மீது கோபம் கொள்கிறார்கள். சமாரியா கிராமத்தின் மேற் கோபம் கொண்டது யாரு?
சமாரிய
யோவான், யாக்கோபு. இவங்க கோபம் கொண்டதும் கடவுள்கிட்ட என்ன கேட்பாங்க? யார் செய்தது போல அக்கினியை இறங்கி இவங்களை அழிக்கணும்னு கேட்குறாரு எலியா. அடுத்த கொஸ்டின் என்னதுன்னா, யார் செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி சமாரியாரை அழிக்கும்படி கட்டளையிட உமக்கு, அதாவது இயேசுவுக்கு சித்தமா என யோவானும் யாக்கோபும் கேட்டனர் எலியாவுக்கு. அப்போ அடுத்த கொஸ்டின், வானத்திலிருந்து அக்கினி இறங்க செய்தது என்னது? யார் செய்தது? சாரி, வானத்திலிருந்து அக்கினியை இறங்க செய்தது யார்? எலியா. எலியா எங்கிருந்து அக்கினியை இறங்க செய்தார்? வானத்திலிருந்து. அடுத்த கொஸ்டின், யாக்கோபும் யோவானையும் இயேசு எவ்வாறு அழைத்தார்? பொவர்ணகேஸ். இது பொவர்ணகேஸ் என்பதன் பொருள் என்ன? இடி முழக்கத்தின் மக்கள். தலைவனாக இருக்க விரும்புவோர் எப்படி இருக்க வேண்டும்? தொண்டனாக இருக்க வேண்டும். அப்போ தலைவனாக இருக்க விரும்புவோர் எப்படி இருக்க வேண்டும்? தொண்டனாக இருக்க வேண்டும். இங்கே இதுக்கு முன்னாடி என்னன்னா, தன் பிள்ளைகளை இருபுறமும் அமர இடம் கேட்டது யார்? சலோமி. அப்போ தன் பிள்ளைகளை இருபுறமும் அமர இடம் கேட்டது சலோமி. இந்த சலோமி யார்? ஏசப்பாவோட அம்மாவான மரியாளோட சகோதரி. இந்த ச சலோமி சலோமி இப்படி கேட்குறனால தான் ஏசப்பா என்ன சொல்லுவார்? தலைவனாக இருக்க விரும்புவோர் எப்படி இருக்க வேண்டும்? தொண்டனாக இருக்க வேண்டும். அடுத்த கொஸ்டின், மறுரூப மலை அனுபவம் யாக்கோபை எதற்கு தூண்டியது? இறைப்பணி செய்ய தூண்டியது. அப்போ இறைப்பணி செய்ய எது தூண்டியது? மறுரூப மலை அனுபவமும் கெப்சமனை அனுபவமும் இறைப்பணி செய்ய தூண்டியது. நெக்ஸ்ட், எத்தனை ஆண்டுகள் யாக்கோபு ஸ்பெயின் நாட்டிலும் எருசலேமிலும் பணியாற்றினார்? பதினான்கு ஆண்டுகள். எருசலேமில் யூத கைதிகளிடையே நற்செய்தியை பரப்பியதற்காக கொல்லப்பட்டது யார்? யாக்கோபு. யாக்கோபு கொலை செய்ய திட்டமிட்டு கைது செய்தது யார்? ஏரோது. யாக்கோபு எந்த கைதிகளிடையே நற்செய்தியை பரப்பினார்? யூத கைதிகளிடையே. யாக்கோபை சிறைக்கு கொண்டு செல்லும் போது யாக்கோபின் சாட்சியால் இயேசுவை ஏற்றுக்கொண்டது யார்? சேவகன். எந்த ஆண்டு யாக்கோபும் சேவகனும் ஒன்றாக சிறை சேதம் செய்யப்பட்டனர்? கிபி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு. எது யாக்கோபை இறைவனிடம் அதிக பற்று வைக்க தூண்டியது? கெப்சமனே அனுபவமும் மறுரூப மலை அனுபவமும். திருமறையில் ஏரோது யாக்கோபை எவ்வாறு கொலை செய்ததாக கூறப்படுகிறது? பட்டயத்தால். இயேசுவின் சீடர்களில் முதல் இரத்த சாட்சியார் யாக்கோபு. இது முக்கியமான கொஸ்டின். இயேசுவின் சீடர்களில் முதல் இரத்த சாட்சியார் யாக்கோபு. என் திருமறை பகுதியிலிருந்து வர கொஸ்டின்ஸ்.
செபதேயுவின் குமாரன் யார்? யாக்கோபு, யோவான். யாக்கோபின் சகோதரன் யார்? யோவான். பொவர்னகேஸ் என்பதன் பொருள் என்ன? இடி முழக்கத்தின் மக்கள். எத்தனை நாட்களுக்கு பிறகு இயேசு பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலையின் மேல் மறுரூபமானார்? ஆறு நாளைக்கு. உயர்ந்த மலையின் மேல் இயேசு யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். யாருடைய வஸ்திரம் உறைந்த மலையைப் போல வெண்மையாய் பிரகாசித்தது? இயேசு. இயேசு மலையில் மறுரூபமான போது யார் அவருடன் பேசுகிறவர்களாய் அவர்களுக்கு காணப்பட்டது? மோசேயும் எலியாவும். இங்கே இந்த அவர்களுக்குன்னா யாரு? பேதுரு, யோவான், யாக்கோபு. இயேசுவின் வஸ்திரம் எதை போல் பிரகாசித்தது? உறைந்த மலையைப் போல் பிரகாசித்தது. உலை உறைந்த மலையைப் போல பூமியில் எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத வெண்மையாய் பிரகாசித்தது எது? இயேசுவின் வஸ்திரம். நெக்ஸ்ட் நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின். ஏ பேதுரு இயேசுவிடம் எத்தனை கூடாரங்கள் போடுவோம் என்று கூறினான்? மூன்று. யோவான், பேதுரு, யாக்கோபு மேல் நிழலிட்டது என்ன? ஒரு மேகம். பேதுரு, யோவான், யாக்கோபிடம் இயேசு நீங்கள் கண்டதை எதுவரைக்கும் ஒருவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார்? மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது வரைக்கும். யார் கூட யாரு யாருக்கு கூடாரம் போடுவோம் என்று பேதுரு கூறினான்? மோசே, எலியா, இயேசு. மேகத்திலிருந்து உண்டான சத்தம் என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன். மறுரூபமலை அனுபவத்தின் போது இயேசுவிடம் பேசினவர்கள் யார்? மோசே, எலியா. பேதுரு, யோவான், யாக்கோபு தங்களுக்குள்ளே அடக்கி கொண்ட வார்த்தை என்ன? மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது. எலியா முந்தி வர வேண்டும் என்று சொல்கிறது யார்? வேதபாரகர். பல பாடுகள் பட்டு அவமதிக்கப்பட்டவர்கள் யார்? மனுஷகுமாரன். யார் வந்தாயிற்று? எலியா வந்தாயிற்று. நெக்ஸ்ட்.
அடுத்து ஆசிரிய பகுதியிலிருந்து பொவர்னகேஸ் என்பதற்கு இடி முழக்கத்தின் மக்கள் என்று பொருள் தருபவர் யார்? மாற்கு. மன இயல்பில் கிளர்ச்சியாளர்களாகவும் புயல் போன்றவர்களாகவும் இருந்தது யார்?
கோடிட்ட இடம் நிரப்புக. யாக்கோபும் யோவானும் டேஸ் மகன், செபதேயுவின் மகன்.
யோவான், யாக்கோபு.
யாக்கோபு என்பதன் பொருள் பிறர் உடைமைகளை பறிப்பவர் எனப்படும். தலைவனாய் இருக்க விரும்புவோர் டேஸ் இருக்க வேண்டும், தொண்டனாய் இருக்க வேண்டும். யாக்கோபு டேஸ் ஆண்டுகள் ஸ்பெயின் நாட்டில் பணியாற்றினார். பதினான்கு ஆண்டுகள். இந்தியாவின் சீடர்களில் முதல் இரத்த சாட்சி யாக்கோபு.
இனி பொறுத்துக பொறுத்துக இதை பார்த்துக்கோங்க. பொவர்னகேஸ் இடி மு முழக்கத்தின் மக்கள், யாக்கோபு. யாக்கோபுன்னு சொல்லும்போது நிறைய வரலாம். எது எது கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். முதல் இரத்த சாட்சியாக இருக்கலாம். பதினாலு யாக்கோப், ஸ்பெயின், எருசலேம், பிறர் உடைமைகளை பறிப்பவன், யோவான், செபதேயு, சலோமி, இப்படி எது வேணும்னாலும் என்ன செய்யலாம், கொடுத்துருக்கலாம். கிபி நாற்பத்தி ரெண்டு யாக்கோபு, எலியா வானத்திலிருந்து அக்கினி, மறுரூபம் உயர்ந்த மலை, இயேசு, யோவான், செபதேவு, சலோமி, எது வேணுமானாலும் நம்ம கொடு இரு கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து. சலோமி, மரியாள், செபதேவு, யோவான், யாக்கோபு. யாக்கோபு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இனி ஓரிரு வரிகளில் விடை தருக. ஃபஸ்ட்டு யாக்கோபு குறிப்பு எழுதுக. யாக்கோபு என்பதன் பொருள் பிறர் உடைமைகளை பறிப்பவன். யாக்கோபுவின் தந்தை செபதேயு, தாய் சலோமி. யாக்கோபின் ஊர் பெத்சாயிதா. யாக்கோபின் தொழில் மீன்பிடித்தல். யாக்கோபு இயேசுவின் சீடர்களில் ஒருவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாக்கோபும் யோவானும் சமாரியா கிராமத்தார் மீது கோபம் கொள்ள காரணம் என்ன? சமாரியா கிராமத்தார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததால் யோவானும் யாக்கோபும் கோபம் கொண்டனர். சமாரியா கிராமத்தை என்ன செய்ய சித்தமா என இயேசு யோவான் யாக்கோபிடம் கேட்டார். எலி இயேசுவிடம் யோவானும் யாக்கோபும் கேட்டனர். எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி சமாரியரை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட சித்தமா என கேட்டனர். எவ்வாறு இயேசு யாக்கோபையும் யோவானையும் கடிந்து கொண்டார்? நாம் மனிதன் தாம் மனிதனை மீட்க வந்துள்ளதாக கூறி யாக்கோபையும் யோவானையும் கடிந்து கொண்டார். மறுரூப மலையில் நடந்தது என்ன? அல்லது மறுரூப மலை குறிப்பு எழுதுக. இயேசு யோவான், யாக்கோபு, பேதுரு மூவரையும் உயர்ந்த மலையின் மேல் அழைத்து சென்று மறுரூபமானார். மறுரூபமானபோது அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல பூமியிலே எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத அளவு வெண்மையாய் பிரகாசித்தது. மோசேயும் எலியாவும் இயேசு இயேசுவிடம் பேசினதை கேட்டார்கள் கண்டார்கள். சாரி மோசேயும் எலியாவும் இயேசுவிடம் பேசினதை கண்டார்கள். பேதுரு, யாக்கோபு, யோவான் மேல் ஒரு மேகம் நிழலிட்டது. மேகத்திலிருந்து இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற சத்தம் உண்டாயிற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், மறுரூப மலை அனுபவத்தின் போது இயேசுவின் வஸ்திரம் எப்படி காட்டப்பட்டது? உறைந்த மழையைப் போல பூமியிலே எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத அளவு வெண்மையாய் காணப்பட்டது. மேகத்திலிருந்து மறுரூபமலை அனுபவத்தில் உண்டான சத்தம் என்ன?
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்ற என்ற சத்தம் மேகத்திலிருந்து உண்டாயிற்று. யாக்கோபு பதினான் பதினான்கு ஆண்டுகள் எங்கு ஊழியம் செய்தான்? ஸ்பெயின் நாட்டிலும் எருசலேமிலும் யாக்கோபு பதினாலு ஆண்டுகள் ஊழியம் செய்தான். சேவகன் எவ்வாறு இயேசுவை ஏற்றுக்கொண்டான்? யாக்கோபு யா பேரோ ஏரோது அரசனால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றம் கொண்டு செல்லும் போது யாக்கோபின் சாட்சியால் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். யாக்கோபு ஏன் எப்படி கொல்லப்பட்டான்? கிபி நாற்பத்தி ரெண்டில் எருசலேமில் யூத கைதிகளுக்கு நற்செய்தி பரப்பியதால் ஏரோது அரசனால் கைது செய்யப்பட்டு பட்டயத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டான். எனில் கடைசியா யார் யாரிடம் எப்போது கூறியது? ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரவி நாம் இங்கே இருக்கிறது நல்லது. செகண்ட் கொஸ்டின், மூன்று கூடாரங்கள் போடுவோம். இது ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான். என்னென்னா பேதுரு இயேசுவிடம் கூறியது. எப்போதுன்னா இயேசு பேதுரு யோவான் யாக்கோபை கூட்டிக் கொண்டு உயர்ந்த மலைக்கு சென்று மறுரூபமானார். அப்போது மோசேயும் எலியாவும் இயேசுவுடனே பேசுகிறவர்களாக காணப்பட்ட போது பேதுரு கூறியது, இவர் என்னுடைய நேசகுமாரன். அடுத்தது இவருக்கு செவி கொடுங்கள். இதுக்கு ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் தான். யார்? மேகத்திலிருந்து ஒரு சத்தம். யாரிடம்? பேதுரு யோவான் யாக்கோபிடம். மறுரூப மலை அனுபவத்தின் போது இயேசு பேதுரு யோவான் யாக்கோபு உயர்ந்த மலையில் இருக்கையில் கூறியது. நெக்ஸ்ட்டு அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், நீங்கள் கண்டவைகளை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம். ஆறு, எலியா முந்தி வந்தது எல்லாவற்றையும் சீர்படுத்துவதும் மெய்தான். ஏழு, மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு அவமதிக்கப்படுவார் என்று அவரை குறித்து எழுதியிருக்கிறதே. எட்டு, எலியா வந்தாயிற்று. யார்? ஏ இது நாலுக்குமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு கொஸ்டினுமே ஒரே ஆன்சர். என்னென்னா யார்? இயேசு. யாரிடம்? பேதுரு யோவான் யாக்கோபிடம். மறுரூப மலையிலிருந்து இறங்கி வரும்போது கூறியது. நெக்ஸ்ட்டு
ஐந்து, நீங்கள் கண்டவைகளை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம். ஆறு, எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது மெய்தான். ஏழு, மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு அவமதிக்கப்படுவாரென்று அவரை குறித்து எழுதியிருக்கிறதே. எட்டு, எலியா வந்தாயிற்று. இந்த அஞ்சுக்குமே ஆன் ஆன்சர் யார்? இயேசுவிடம். யாரிடம்? பேதுரு யோவான் யாக்கோபிடம். மறுரூப மலையிலிருந்து இறங்கி வரும்போது கூறியது. அடுத்து லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் என்னோட இருந்ததை எழுதியிருக்கேன். பார்த்து இதோட ஆன்சரை படிச்சுக்கோங்க. படித்து அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள்.